வாசிங்க, எசேக்கியேல் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க.
நான் உள்ளே போய் பார்த்தபோது,
நான் உள்ளே போய் பார்த்தபோது
இதோ சகலவித ஊரும் பிராணிகளும்
சகலவித ஊரும் பிராணிகளும்
அருவருப்பான மிருகங்களுமாகிய
அருவருப்பான மிருகங்களும் ஆகிய இவைகளின் சொரூபங்களும்
இவைகளின் சுரூபங்களும் இஸ்ரவேல் வம்சாத்தாரு வம்சத்தாருடைய நரகலான சகல விக்கிரகங்களும்
இஸ்ரவேல் வம்சத்தாருடைய நரகலான சகல விக்கிரகங்களும் சுவரின் சுற்றிலும் சித்திரம் தீட்டப்பட்டிருந்தது.
சுவரில் சுற்றிலும் சித்திரம் தீட்டப்பட்டிருந்தன.
எசேக்கியேல் எட்டு பத்து. தேவனுடைய ஆலயத்தை வசனம் சொல்லுது, மிருகங்களுடைய பெயிண்டிங்ஸ் இருந்துச்சாம். தேவனுடைய ஆலயத்துக்குள்ள என்ன இருந்தது? பெயிண்டிங்ஸ், மிருகத்தினுடைய பெயிண்டிங்ஸ். நான் எப்பவும் சொல்லுவேன், தேவன் உலாவுகிற ஸ்தலத்துல தேவனுக்கு ஆல்டர்னேட் அவர் சொல்றாரு, எனக்கு ஒப்பான சொரூபத்தை நீ என்ன செய்ய வேண்டாம், உண்டாக்க வேண்டாம். சபைகளுக்குள்ள பெயிண்டிங்ஸ் கிடையாது. சாலமோன்ட்ட சொல்லும்போது ஆண்டவர் தெளிவாக சொல்றாரு, எல்லாத்தையும் பொன் தகட்டால மூடுங்கிறாரு. அதோடைய அதோடைய அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, பொன் என்பது மகிமைக்கு அடையாளம். உள்ளுக்குள்ள எல்லாம் என்ன இருக்கணும்? மகிமையா இருக்கணும். பெயிண்டிங்ஸ் என்பது ஆல்டர்னேட், எதையோ ஒன்று பார்த்து வரைகிறது, ஏதோ மாதிரி ஒன்று கொண்டு வர்றது. அதில் வந்து மாடல் இருக்கக்கூடாது, போலியானது இருக்கக்கூடாது, ஆல்டர்னேட் இருக்கக்கூடாது, ஜெராக்ஸ் இருக்கக்கூடாது. உள்ளுக்குள்ள எல்லாமே ஒரிஜினல். இங்கே பெயிண்டிங்ஸ் கொண்டு வராங்க. வசனம் சொல்லுது எட்டு எசேக்கியேல் எட்டு பத்துல, ஆவிக்குரிய சபைகளில் பெயிண்டிங்ஸ் கிடையாது, வெறும் வசனங்கள் தான் இருக்கும். வசனங்கள் தான் எழுதி போட்டிருப்பாங்க. முழுக்க முழுக்க வசனம் தான் இருக்கும். எந்த பக்கம் திரும்பினாலும் புல்பீட்டில் ஆரம்பித்து கடைசி வரைக்கும் என்ன தான் இருக்கும், எந்த பக்கம் போனாலும் வசனம் தான் இருக்கும். ஆனால் இன்னைக்கு ஆவிக்குரிய சபைகள்னு சொல்கிற சபைகளில் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதங்கள்ல என்ன கிடையாது? வசனமே கிடையாது. அதுக்கு அடையாளம் அவங்ககிட்டயும் வசனம் கிடையாது, சபையிலையும் வசனம் கிடையாது. அதுக்கு அடையாளம் என்ன? இப்போ சபையை சுற்றி நல்ல அழகா ஆடிட்டோரியம் இருக்கு, சபைகளை சுற்றி நல்ல அழகழகான பெயிண்டிங்ஸ் இருக்கு. எல்லாரும் சபையை இப்போ எப்படி வச்சிருக்கிறாங்க? பெரிய ஆடிட்டோரியம், பெரிய சினிமா தியேட்டர், ஷாப்பிங் மால் மாதிரி இருக்கு சபை. எந்த சபைக்குள்ள போய் பாருங்க, வசனமே இருக்காது. இப்போ அந்த எசேக்கியேல் எட்டு பத்து எப்படி நூறு சதவீதம் நிறைவேறுக்குன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு சபைகளில் எங்க திரும்பினாலும் சிங்கமும் கழுகுமா இருக்கு. பல இடங்களை நீங்க பார்க்கலாம். புல்பீட்டில் என்ன இருக்கு? இன்னைக்கு சிங்கமும் கழுகும் வச்சிருக்கான் உள்ளுக்குள்ள. என்னன்னு கேட்டா அவங்க சொல்றாங்க, இயேசு யூத ராஜ சிங்கம், அதுக்கு அடையாளமாக தான் என்ன வச்சிருக்கிறோம்? சிங்கம் வச்சிருக்கிறோம். ரெண்டாவது, ஏன் கழுகு வச்சிருக்கிறீங்க? அவங்க சொல்றாங்க, பறந்து காக்கிற பட்சியை போல அவர் பாதுகாப்பார். கழுகு உன்னதமான அனுபவம், அதுக்கு அடையாளமாக வச்சிருக்கிறோம். பைபிளில் நாலு விதமான மிருகங்கள் இருக்குது, சிங்கம், கழுகு, காளை, மனித முகம், இப்படிலாம் இருக்கு. அதுக்கு அடையாளமாக தான் வச்சிருக்கிறோம். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, சபைக்குள்ள அடையாளங்களே கிடையாது. ஆவிக்குரிய சபைக்குள்ள என்ன கிடையாது? அடையாளங்களே கிடையாது. ஆவிக்குரிய சபைக்குள்ள வசனம் மட்டும்தான் இருக்கணும். ஆவிக்குரிய வீடுகளுக்குள்ள என்ன இருக்கணும்? வசனம் தான் இருக்கணும். இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா என்ன வந்துருச்சு? சிங்கம், புலி, புறா எல்லாம் பெயிண்டிங்ஸ், முழுக்க முழுக்க பெயிண்டிங்ஸ் சபைக்குள்ள. ஏன்பா அப்படி வச்சிருக்கிறீங்க?
அதுவும் ஒருபடி தாண்டி போயிருச்சு. இப்போ இப்போ என்ன தாண்டி போயிருச்சுன்னா, பெந்தகோஸ்தே சபைக்குள்ளேயே இயேசுநாதருடைய போட்டோலாம் வந்துருச்சு. இன்னைக்கு சபைகளுக்குள்ள அருவருப்பு. சபை என்பது என்ன? தேவன் உலாவுகிற ஸ்தலம். இன்னைக்கு வீடுகளுக்குள்ள அருவருப்பு. எந்த பக்கம் திரும்பினாலும் என்ன இருக்கு இன்னைக்கு? மிருகங்கள், ஊரும் பிராணிகள் எல்லாம் இருக்கு, எல்லாமே வந்துருச்சு. ஒரு சபைக்கு போறோம், புல்பீட்டில் கிறிஸ்மஸ் தாத்தா நிற்கிறாரு, பெருசா சாரட் வண்டி ஓட்டிக்கிட்டு நிற்கிறாரு, மான் வண்டி ஓட்டிக்கிட்டு. ஒரு பக்கம் கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்கு, எல்லாம் இருக்கு. நானும் சுற்றி பார்த்தேன், எங்கேயுமே வசனத்தை காணோம். ஒரு பக்கமும் வசனத்தை காணோம். பாஸ்டர் அப்புறமா தான் வந்தார். நான் முன்னாடியே போயிட்டேன். நான் கேட்டேன், என்னை எதுக்கு பாஸ்டர் கூப்பிட்டீங்கன்னு கேட்டேன். இல்லை, சபை வருகையில் போகணும். நான் சொன்னேன், இந்த சபை வருகையில் போகாது. அவர் கோபம் வந்துருச்சு. ஏன் அப்படி சொல்கிறீங்க? ஒரு வசனம் இல்லையே, மருந்து கூட வசனம் இல்லையே, வெறும் தா தாத்தாவும் மானுமால இருக்கு. வசனம் சொல்லுது, சபை அப்பாவை பிடிச்சிட்டு நடக்கணும், பிதாவை நோக்கி விண்ணப்பம் செய்யுங்க தான் இருக்கு. பிதாவை நோக்கி நடக்க வேண்டிய சபை இன்னைக்கு தாத்தாவை பிடிச்சிட்டு நடக்குது. அப்பாவை பிடிச்சி நடக்க வேண்டிய சபை இன்னைக்கு எதை பிடிச்சி நடக்குது? தாத்தாவை பிடிச்சிக்கிட்டு நடக்குது. எங்க பார்த்தாலும் சிங்கம், கரடி, மானு, புறா. கேட்டால் எல்லாத்துக்கும் அடையாளம் பரிசுத்த ஆவியானவர் புறா வடிவில் இறங்கினார், அதனால நாங்கள் புறா வச்சிருக்கிறோம். ஏன் அக்கினிமயமான நாவுகளில் இறங்கினார் கூட இருக்கு, நெருப்பள்ளி போடுங்க அப்படித்தானே இருக்கு. அக்கினிமயமான நாவுகள் இறங்க, அப்போ அதை அடையாளமா வைக்கலாமா? There is no paintings. பெயிண்டிங்ஸ்னா நான் சொல்றது செவுருக்கு பெயிண்ட் அடிக்கிறது இல்லை, அடையாளமாக இயேசு கிறிஸ்துக்கு அடையாளமாக. இயேசு மட்டும் சிங்கம் இல்லை பைபிள்ல, இன்னொரு சிங்கம் இருக்கு. என்னது? எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுத்தி திரிகிற சிங்கம் இருக்கு. கழுகுங்கிறது உன்னதமான அனுபவம் மட்டும் சொல்ல பைபிள்ல. மத்தேயு இருபத்தி நாலுல சொல்லுது, பிணங்கள் எங்கேயோ அங்க கழுகுகள் கூடும். அப்ப சபையில கழுகு போட்டு வச்சிருக்கிறேன்னா அப்ப உட்காந்துருக்கிறதுலாம் யாரு? இன்னைக்கு சபைகளுக்குள்ள என்ன வந்துருச்சு? நான் சொல்லுவேன், பிசாசு மாதிரி பொறுமையா காத்திருந்து மோசம் போக்குற அளவு ஆளு, அந்த அந்த பொறுமை, பிசாசு கிட்ட இருக்க பொறுமை நம்ம கிட்ட கிடையவே கிடையாது. அவ்வளோ பொறுமையா ரெண்டாயிரம் வருஷமா சபையை சிறுக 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 ஏமாத்தி இந்த கடைசி காலத்துல எல்லாருக்கும் இன்னைக்கு படிப்பறிவில் சபை நடத்துறாங்க. படிப்பறிவில் படிச்சுட்டு வந்துட உடனே ஏதாவது ஒரு டிகிரி, நான் இப்போ சொல்றேன், பைபிள் காலேஜ் படிக்கிறது தப்பே கிடையாது. ஆனா பைபிள் காலேஜ் படிக்கிறதுக்கு அந்த அறிவில் சபை நடத்தக்கூடாது. சபை நடத்துவதற்கு தேவை அழைப்பு. அழைப்பு இருக்கிறவன் பைபிள் காலேஜ் படிச்சா தப்பு இல்லை, படிச்சுட்டுமேன்னு சபை நடத்தக்கூடாது. இன்னைக்கு நிறைய பேருடைய பசங்க பைபிள் காலேஜ் படிச்சுட்டோம், அவனுக்கு ஒரு சர்ச் வச்சு கொடுக்கணும், அவன் சபை நடத்தணும். அதனுடைய விளைவு என்ன? அவனுக்கு எம்பிஏ மைண்ட் இருக்கு, பிபிஏ மைண்ட் இருக்கு, எல்லாம் இருக்கு, படிப்பறிவு. படிப்பறிவில் சபை நடத்துறான். அவனுக்கு தெரியுது சபையில என்ன பண்ணா கலெக்ஷன் பண்ணலாம், என்ன பண்ணா சபையில வந்து நம்ம வந்துட்டு சபையை பெருக்கலாம், மல்டிப்ளை பண்ணலாம், சபையில் என்னென்ன டெக்னாலஜி கொண்டு வரலாம், சபைக்குள்ள எப்படி மாடர்னைஸ் பண்ணலாம், எல்லாம் தெரியுது. ஆனா ஸ்பிரிச்சுவலா வளர்க்க தெரியல சபையை. சபையை நீங்க வந்து மாடர்னைஸ் பண்ண வேண்டாம், மாடர்னைஸ் தானே ஆகும் சபை. அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி சபை என்ன செய்யும்? நாம யார் சொல்லியும் பேண்ட் போடல, நம்ம எல்லாருமே பேண்ட் போட ஆரம்பிச்சோம். ஏன்னா காலம் மாறும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், பேண்ட் வந்துடும். நமக்கு அப்படியே ஒரு ஒரு காலகட்டத்தில் மாட்டு வண்டியில் போயிட்டு இருந்தோம், குதிரை வண்டியில் போயிட்டு இருந்தோம். ஆட்டோமேட்டிக்காக நம்ம இப்போ எல்லாம் எதில் போகிறோம்? சைக்கிள்லையும் பைக்லையும் கார்லையும் போயிட்டு இருக்கிறோம். காரணம், உலகம் மாறும்போது நம்ம தானாக மாறும். ஆனால் எது மாறாமல் இருக்கணும்? ஸ்பிரிச்சுவாலிட்டி மாறாமல் இருக்கணும். சட்டெல்லாம் மாறும், அதெல்லாம் மாறும், ஆனால் உள்ள மாறக்கூடாது. இன்னைக்கு என்ன இருக்கு? ஸ்பிரிச்சுவாலிட்டி கிடையாது சபைக்குள்ள. ஐயாயிரம் பேர் வரணும், பத்தாயிரம் பேர் வரணும். They only concentrating on the quantity, not in the quality. இன்னைக்கு கூட்டம் வர வைக்கிறதுல தான் எல்லாருக்கும் இருக்கு. இன்னைக்கு நான் சொல்றேன், ஒரு ஐபிஎல் கிரிக்கெட் நடத்துறவங்களுக்கு கூட்டம் வரணும், வர வைக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? அதுக்கு என்ன செய்யறாங்க அவங்க? அதுக்கேற்ற மாதிரி சினிமா நடிகர்கள், விளம்பரக்காரர்கள்லாம் கூப்பிட்டு ஒரு ஓப்பனிங் செரிமனி நடத்துறாங்க. சினிமாக்காரங்க படத்தை ஓட வைக்கணும், கூட்டத்தை வர வைக்கணும். என்ன பண்றாங்க? ஒரு ட்ரெய்லர், ஒரு கேசட் ரிலீஸ், இப்படியெல்லாம் போட்டு கூட்டத்தை வர வைக்கிறாங்க. ஒரு க்ரௌட் புல் பண்றதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி எம்என்சி கம்பெனிக்காரங்களுக்கு தெரியுது, உலகத்தானுக்கு தெரியுது, அவங்க அதை அப்ளை பண்றாங்க. இன்னைக்கு சபை என்ன செய்யுது? அதையே தான் செய்யுது. க்ரௌட் புல் பண்றது எப்படி கேட்டா ஆத்மா ஆதாயன்றாங்க. நான் சொல்றேன், க்ரௌட் புல்லிங் வேற, சோல் வின்னிங் வேற. Crowd pulling is entirely different. நாமளும் இன்னைக்கு என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டோம்? ஒரு ஸ்டார் ஊழியக்காரரை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் நடத்தினா ஒரு கூட்டம் வரும். இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கு, நிறைய பேருடைய மென்டாலிட்டி, எம்என்சி கம்பெனியுடைய மென்டாலிட்டி எல்லாருக்கும் இன்னைக்கு இருக்கு. என்ன விரும்புறாங்க? கவுட் கிரவுட் புல்லிங், அப்படியே வர வைக்கணும், சபைக்கு கூட்டத்தை வர வைக்கணும். என்ன செய்யலாம்? அவன் அநியாயமா இருக்கு. இன்னைக்கு என்ன செய்யறாங்க சபையில? எப்படி உலகத்தான் வந்து ஆடி மாசம் ஆஃபர் போடுவாங்க பாத்தீங்களா கடைகள்ல, அந்த ஆஃபர் போடுவாங்க, சில கிஃப்ட் கொடுப்பாங்க. அந்த ரேஞ்சுக்கு சபை போயிட்டு இருக்கு இறங்கி. இன்னைக்கு இங்க வர்றவங்களுக்கு இலவச டிஷர்ட் தருவோம், இலவச சாப்பாடு போடுவோம். என்னதுக்காக? இயேசுநாதர் சாப்பாடு போடுறேன்னு கூப்பிட்டாரா, இல்ல மீட்டிங் முடிச்ச பிறகு பசியா இருப்பாங்களேன்னு சாப்பாடு போட்டாரா? இவங்க எல்லாம் சொல்ற வார்த்தை என்ன? இயேசுநாதர் சாப்பாடு போட்டார், இயேசுநாதர் சாப்பாடு போட்டார். இயேசுநாதர் சாப்பாடு எப்போ போட்டாரு? சாப்பாடு போடுவேன்னு போடவே இல்லை. இயேசுநாதர் கூட்டத்தை கூப்பிடவே இல்லை. இன்னைக்கு நம்மால் கூட்டம் நடத்தும் போது பேம்ப்ளெட்ல கீழே போட்டுறான், மதிய உணவு வழங்கப்படும்.
ஆமா தானே? கீழே போட்டுறோம்ல, கூட்டம் முடிவிலே ஆகாரம் வழங்கப்படும். இப்போ இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்ட் ஆயிட்டான். என்னது? கூட்டத்தின் முடிவிலே சிக்கன் பிரியாணி போடப்படும். ஏன்னா இப்போ சாப்பாடு சாப்பிடணும்னா இப்போ அவன்லாம் சுதாரிச்சுட்டான், வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்னு. ஏன்னா நாலு இடத்துல கூட்டம் நடக்கும்போது மெனு பார்க்குறான் இப்போ அவன். முந்தி சாப்பாடு கிடைக்காத நேரத்தில் சாப்பாடு கிடைக்கிற இடத்துக்கு போனான். இப்போ நாலு இடத்துல கூட்டம் நடக்குது, எல்லாரும் போடுறான் மதிய உணவு வழங்கப்படும்னு. அப்போ இப்போ நமக்கு எதில் நம்மளுடைய கூட்டத்தை புல் பண்ணுறது? இன்னைக்கு ஊழியத்தினுடைய சபையினுடைய ரொம்ப மோசமான கண்டிஷன். சபைக்குள்ள என்ன வருது? அருவருப்பு, கர்த்தர் அருவருக்கிற காரியம். சபைக்குள்ள கிரவுட் புல்லிங்.